வணக்கம், நித்யா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பூனம் சாரீங்க. அஞ்சு சாரி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? வந்து ரேனியல் சாரீங்க, ஷாக்ஸின்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு சாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்க. அதெல்லாம் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வரும். மெட்டீரியல் வந்து பக்காவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து டர்க்கி சில்க் இது வந்து மூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்க. இது ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், மெட்டீரியல் பக்காவாக இருக்கும். சாஃப்ட் டச் பிராண்ட்.
ஓகே
ஓகேங்களா? இது வந்து ஃபார்மல் பிளைன் ஷர்ட்ஸ், நாலு ஷர்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்க. இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும். ஆஃப் ஹேண்டும் வரும், ஃபுல் ஹேண்டும் வரும். கம் நித்யா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், கலசப்பாக்கம்.
ஓகே.
உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு, நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. வாங்க, நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸோட நான் பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி தரேன்.
வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கலசப்பாக்கம் நித்யா டெக்ஸ்டைல் அண்ட் ரெடிமேட்ஸ்.